நாடு முழுவதும் உள்ள ஆசிரியர்கள் இன்றைய தினமும் போராட்டம். அரச ஊழியர்களுக்கான விசேட மாதாந்த கொடுப்பனவு தொடர்பில் வெளியான சுற்றறிக்கை. தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் சம்பந்தன் மரணம். மின்சார கட்டணம் குறைக்கப்படும் திகதி அறிவிப்பு. எல்லை தாண்டிய இருபத்தைந்து தமிழக மீனவர்கள் யாழ்ப்பாணத்தில் கைது. பொலிஸ் மா அதிபர் விடுத்துள்ள உத்தரவு. இலங்கை மத்திய வங்கியின் அறிவிப்பு. நாட்டில் தீவிரமாக பரவும் நோய், சுகாதார அமைச்சின் புதிய நடவடிக்கை. நாடு முழுவதிலும் உள்ள ஆசிரியர்கள் இன்றைய தினமும் போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவிக்கின்றது. பாடசாலைகளுக்கு முன்பாக கருப்பு கொடிகளை பறக்கவிட்டு பதாகைகளை காட்சிப்படுத்தி இந்த போராட்டம் நடத்தப்பட உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவிக்கின்றார். தமது பிரச்சினைகளுக்கு தீர்வை வழங்குவதற்கு பதிலாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அச்சுறுத்தல்களை விடுப்பதாக தெரிவித்துள்ள ஜோசப் ஸ்டாலின் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த போராட்டம் நடத்தப்பட உள்ளதாகவும் குறிப்பிட்டார். இன்று பாடசாலைகள் முடிவடைந்ததன் பின்னர் பாடசாலைகளுக்கு முன்பாக போராட்டம் ஒன்றை நடத்தவும் திட்டமிட்டுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சம்பள முரண்பாட்டு பிரச்சினைக்கு தீர்வை பெற்றுக் கொடுக்குமாறு வலியுறுத்தி கடந்த இருபத்தி ஆறாம் திகதி கொழும்பில் போராட்டம் நடத்தப்பட்டதுடன் அன்றைய தினம் போலீசார் போராட்டக்காரர்கள் மீது கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகம் நடத்தினர். தம்மீதான தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இருபத்தி ஏழாம் தேதி சுகையின விடுமுறை போராட்டத்தை ஆசிரியர்கள் முன்னெடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அரச சேவையின் நிர்வாக சேவை பிரிவு அதிகாரிகளுக்கு இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இருபத்து ஐயாயிரம் ரூபாய் விசேட மாதாந்த கொடுப்பனவை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதுவரை கால சேவையின் அடிப்படையில் வழங்கப்பட்ட விசேட கொடுப்பனவுக்கு பதிலாக சேவையின் கால அளவை பொருட்படுத்தாமல் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் விசேட மாதாந்த கொடுப்பனவாக வழங்குவதற்கு கடந்த இருபத்தி நான்காம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி இந்த கொடுப்பனவு இலங்கை பொறியியல் சேவை, இலங்கை கட்டடக்கலை சேவை மற்றும் இலங்கை நில அளவையாளர் சேவை அதிகாரிகளுக்கு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான சுற்றறிக்கை பொது நிர்வாக மற்றும் உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் பிரதீப் யசரத்னவின் கையொப்பத்துடன் அமைச்சுகளின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த சுற்றறிக்கை திரைசேரியின் ஒப்புதலுடன் வெளியிடப்பட்டுள்ளதுடன் இந்த சுற்றறிக்கையின் விதிகள் இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரான ரா சம்பந்தன் நேற்றிரவு பதினோரு மணியளவில் கொழும்பில் காலமானார். உடல்நலக்குறைவால் கொழும்பு தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். ரா சம்பந்தன் தனது தொன்னூற்றோராவது வயதில் காலமானார். இலங்கையில் மிகவும் அரசியல் அனுபவம் வாய்ந்த தமிழ் தலைவரான ரா சம்பந்தன் எதிர்க்கட்சித் தலைவராகவும் பதவி வகித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் சம்பந்தனின் இறுதி கிரிஜைகள் பற்றிய விவரங்கள் பின்னர் அறிவிக்கப்படும் என ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் அவரது முகநூல் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மின்சார கட்டண குறைப்பு நடைமுறைப்படுத்தப்படும் திகதியை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் பதினாறாம் திகதி முதல் மின்சார கட்டண திருத்தத்தை நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் தலைவர் மஞ்சுள பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். மேலும் கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி முடிவு வரும் பதினைந்தாம் திகதி அறிவிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எதிர்வரும் எட்டாம் திகதி வரை மின்சார கட்டண குறைப்பு தொடர்பான எழுத்து மூல மக்கள் கருத்து கணிப்பு நடத்தப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் நெடுந்தீவுக்கு அருகில் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த தமிழக மீனவர்கள் இருபத்தி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இன்று அதிகாலை அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. அத்துடன் இதன்போது நான்கு விசைப்படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மை காலமாக எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்டு வரும் தமிழக மீனவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் வலையமைப்பை முறியடிக்கும் நடவடிக்கை தொடர்பில் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உத்தரவு ஒன்றை விடுத்துள்ளார். இதன்படி கிராம சேவை களங்களில் போதைக்கு அடிமையானவர்களின் எண்ணிக்கை குறித்து அறிக்கை தயாரிக்க போலீஸ் பிரிவு மட்டத்தில் உள்ள ஒவ்வொரு கிராம அதிகாரிகளையும் தொடர்பு கொள்ளுமாறு உத்தரவிட்டுள்ளார். போலீஸ் நிலைய அதிகாரிகள் மற்றும் பிரதேச மட்டத்தில் உள்ள கிராம உத்தியோகத்தர்களை தொடர்பு கொண்டு இந்த அறிக்கையை தயாரிப்பது போலீஸ் பிரிவுகளுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையின் குறிக்கோள் அறிக்கையின் மூலம் அடையாளம் காணப்பட்ட போதைக்கு அடிமையானவர்களை புனர்வாழ்வுக்கு அனுப்புவதும் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் போதைப்பொருள் விற்பனை செய்யக்கூடிய சந்தையை உடைப்பதும் ஆகும். கடந்த ஆறு மாதங்களில் ஒன்பது மாகாணங்களில் யுக்திய நடவடிக்கைகளின் மூலம் ஒரு லட்சத்து எண்பத்தி நான்காயிரத்து எண்ணூற்று அறுபத்தி இரண்டு போதைப்பொருள் தொடர்பான சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் ஐயாயிரத்து ஐநூற்று அறுபத்தைந்து பேர் புனர்வாழ்வளிக்கப்பட்டுள்ளனர் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இந்த ஏல விற்பனை எதிர்வரும் ஜூலை மூன்றாம் திகதி நடைபெறவுள்ளது. இதன்படி தொன்னூற்றோரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட ஐம்பதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் நூற்று எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட தொண்ணூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏலத்தில் விற்பனை செய்யப்பட உள்ளன. மேலும் முன்னூற்று அறுபத்தி நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட ஐம்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையின் ஊடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது.
எலிக்காய்ச்சல் நோய் பரவும் மிகவும் ஆபத்தான மண்டலங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ள பதினேழு நிர்வாக மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகள் மற்றும் வீடுகளுக்கு சென்று தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து அறிவுறுத்தவுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி இன்று முதல் சுகாதார அமைச்சகத்தால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு சுகாதார ஆய்வாளர்கள் மற்றும் மூவாயிரத்து ஐநூறு குடும்ப சுகாதார செவிலியர்கள் பணியில் அமர்த்தப்படுவார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு நாடு முழுவதும் சுமார் ஐயாயிரம் எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் கண்டறியப்பட்டுள்ளனர். அரசு மருத்துவமனைகளில் வழங்கப்படும் இலவச மருந்தை உட்கொள்ளாத எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட நூறு நோயாளிகள் ஆண்டுதோறும் இறக்கின்றனர். இந்த வருடத்தில் குருநாகல், கேகாலை, ரத்னபுரி, மாத்தறை, களுத்துறை மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களில் எலிக்காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டவர்களில் அதிகமானோர் பதிவாகியுள்ளனர். அரச சேவையின் நிர்வாக சேவை பிரிவு அதிகாரிகளுக்கு இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இருபத்து ஐயாயிரம் ரூபாய் விசேட மாதாந்த கொடுப்பனவை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதுவரை கால சேவையின் அடிப்படையில் வழங்கப்பட்ட விசேட கொடுப்பனவுக்கு பதிலாக சேவையின் கால அளவை பொருட்படுத்தாமல் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் விசேட மாதாந்த கொடுப்பனவாக வழங்குவதற்கு கடந்த இருபத்தி நான்காம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி இந்த கொடுப்பனவு இலங்கை பொறியியல் சேவை, இலங்கை கட்டடக்கலை சேவை மற்றும் இலங்கை நில அளவையாளர் சேவை அதிகாரிகளுக்கு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான சுற்றறிக்கை பொது நிர்வாக மற்றும் உள்நாட்டலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் பிரதீப் யசரத்னவின் கையொப்பத்துடன் அமைச்சுகளின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த சுற்றறிக்கை திரைசேரியின் ஒப்புதலுடன் வெளியிடப்பட்டுள்ளதுடன் இந்த சுற்றறிக்கையின் விதிகள் இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள ஆசிரியர்கள் இன்றைய தினமும் போராட்டம். அரச ஊழியர்களுக்கான விசேட மாதாந்த கொடுப்பனவு தொடர்பில் வெளியான சுற்றறிக்கை. தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் சம்பந்தன் மரணம். மின்சார கட்டணம் குறைக்கப்படும் திகதி அறிவிப்பு. எல்லை தாண்டிய இருபத்தைந்து தமிழக மீனவர்கள் யாழ்ப்பாணத்தில் கைது. பொலிஸ் மா அதிபர் விடுத்துள்ள உத்தரவு. இலங்கை மத்திய வங்கியின் அறிவிப்பு. நாட்டில் தீவிரமாக பரவும் நோய், சுகாதார அமைச்சின் புதிய நடவடிக்கை.